அதிகாரிகளை அழைத்து பேசிக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது இந்த மூதூர் பிரதேசம், மூதூரை அண்டிய சில பிரதேசங்கள் நீரில் மூழ்கி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே எவ்வாறான களப்பணிகள், அங்கே எப்படிப்பட்ட நிலவரங்கள் இப்பொழுது தற்சமயம் நிலவிக் கொண்டிருக்கிறது என்ற தகவல்களோடு ஒரு அரசு அதிகாரியை அழைத்திருக்கிறோம். அவர் வேற யாருமில்லை, அனர்த்த முகாமைத்துவ நிவாரண பணி உத்தியோகஸ்தர் யாசிர் அவர்களை அழைத்திருக்கிறோம் நேரடியாக. வணக்கம் யாசிர்.
வணக்கம் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வணக்கம் யாசிர். மாவிலாறு, கிண்ணியா, மூதூர், சூரியபுரம் போன்ற பகுதிகளில் வந்து வெள்ள நீர் பரவி இருப்பதாக ஒரு செய்தி வெளியாக இருந்தது. நேற்றைய தினம் இது தொடர்பான செய்திகள் அதிகமாக வெளியாக இருந்தது. தற்போதைய நிலவரப்படி என்ன?
ம்
ஓ நான் வந்து மூதுரை வச்சு சொல்ல போனா வந்து மூதுல வந்து நாங்க ஆல்ரெடி மே மேங்காமம், கங்குவேலி அடுத்து அந்த சைட்டில் நாங்கள் வச்சது முகாம் வச்சு நாங்கள் அது கூட எங்களுக்கு இப்போ தண்ணி ஃபில் ஆகி இப்போ நாங்கள் வந்து அவங்களெல்லாம் வந்து மாறி திருப்பி தோப்புற பிரதேசத்தில் வச்சுக்கிறோம்.
ம்
மூதுரை பொறுத்தவரை கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு பிரதேச பிரிவு உள்ள மோஸ்ட்லி முப்பது முப்பத்தஞ்சுக்கு மேலே இப்படி எங்களுக்கு வந்து அது தண்ணி வர தண்ணி வந்துட்டு சுச்சுவேஷன் போயிட்டு கிடக்குது. எங்கள் ஆஃபீஸில் கூட ஆஃபீஸுக்கு முன்னுக்கு ஆஃபீஸுக்கு வந்து இது பண்ணிட்டு தண்ணி வந்துட்டு இருக்குது. இப்போ நாங்கள் முகாம்களுக்கு கூட நாங்கள் ஒரு ஒரு சாப்பாடுகளை கொண்டு போகிற அளவுக்கு பிளாக் தண்ணி பிளாக் ஆயிட்டு இருக்குது,
ம் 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 அங்கே அந்த உணவு வகைகளை கூட கொண்டு செல்ல முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது.
கொண்டு செல்ல முடியாத நிலையில இருக்கிறோம். இப்போ கூட ஒரு எங்களுக்கு வந்து தோப்புரண்ட மு முகாமில் இருக்கிற ஒரு ஒரு ஆளுக்கு வந்து பாம்பு கடிச்சி இருக்குது.
ம்
அவரை கூட ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சுச்சுவேஷன் நாங்கள் வந்து டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸோட பேசி இப்போ எங்களுக்கு அவங்க நான் போட் சர்வீஸில் திங்களூர் கொண்டு போகிறதுக்கு ஏற்பாடு நடந்துட்டு இருக்குது. அடுத்தது வந்து
நேற்றைய தினமும் ம் காணொலிகள் வாயிலாக பார்த்திருந்தோம், வெள்ள நீர் புகுந்தபடினால இந்த பாம்புகள் அதிகரித்து காணப்படுவதாகவும் சொல்லப்பட்டது. அதே போல ஒரு தடவை இப்பொழுது பாம்பு தீண்டியிருப்பதாகவும் நீங்களும் சொல்லியிருக்கிறீர்கள் இல்லையா?
ஆமாம் ஆமாம்
ம் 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 மக்கள் முற்றுமுழுதாக வீடுகளை விட்டு வெளியே வந்து பள்ளி வாயல்களில் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. வேறு வேறு இடங்களில்.
பாடசாலை ஓ பாடசாலை, பள்ளிவாயல், கோயில், சனசமூக நிலையங்களும் இருக்கிறாங்க.
ம்
வீட்டிலையும் எங்களுக்கு அயலவர்கள் வீட்டில் இருக்கிறாங்க. எங்களுக்கு வந்து முற்றாக வந்து இது இடைத்தங்கல் முகாமில் வைக்கிற அளவுக்கு எங்களுக்கு காணாது. எங்களுக்கு பெரிய டாய்லெட் பிரச்சனை அதெல்லாம் இருக்கிறதால எங்களுக்கு வந்து ஊர்ல உள்ள ப பொதுமக்கள் வந்து உரிய இதை தந்துட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு ஒத்துழைப்பு போரிய ஒத்துழைப்பு தந்துட்டு இருக்கிறாங்க.
ஊர் மக்களுடைய உதவியோடு நிவாரணப் பொருட்களை பெற்றுக்கொண்டு பாதுகாப்பாக நகர்த்தி கொண்டிருக்கிறீர்கள், அப்படித்தானே?
ஓ ஆமாம். அரசு அதிகாரிகள் தங்களோட பிரதேச சபைக்குரிய பிரதேச செயலர், அரசு அரசு அதிகாரிகள், பிரதேச சபை அரசு அதிகாரிகள், பொதுமக்கள், சிபிஓ சங்கங்கள்லாம் சேர்ந்து வந்து பொதுமக்கள் அந்த வெள்ள விஷயத்துல வந்து பூரணமான ஒத்துழைப்புகளை தந்துட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
அடுத்தது பாதுகாப்பு படையினர், நேவி படையினர் எல்லாரும் எங்களுக்கு உரிய பூரண ஒத்துழைப்புகளை தந்துட்டு இருக்கிறாங்க.
ம் காலநிலை இப்போது தற்போது எவ்வாறு இருக்கிறது?
காலநிலை மந்தகதியில் இருக்குது. ஆனா நீர்மட்டம் வந்து கூடிட்டு போயிட்டு இருக்குது.
மணி மணித்தியால நேரத்துக்கு நேரம் அதிகரிக்கிறதா?
எங்களுக்கு ஓ ஸோ சில இடைத்தங்கல் முகாம்களை திருப்பி நாங்கள் வேற இடத்த கொண்டு போகக்கூடிய சுச்சுவேஷன் வந்துட்டு இது எங்களுக்கு போக்குவரத்து புளக் ஆகுது.
ம்
நேற்று இரவு இருந்த வெள்ள நிலைமையை விட இப்போது குறைவாக இருக்கிறதா அல்லது இன்னமும் அதில் அதிகரிப்பு தான் தெரிகிறதா?
அதிகரிப்பு வந்திருக்கிறது.
கொஞ்சம் கொஞ்சமாக நீர்மட்டம் உயர்ந்து கொண்டிருக்கிறது.
ஓ கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் கூடி கூடி கொண்டு இருக்குது.
ம் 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 அப்ப நான் நினைக்கிறேன் இன்னும் ஒரு ஒரு சில நாட்கள் நீடிக்கும் இல்லையா இந்த கா சூழல்?
நீடிக்கிறதுக்குரிய சாத்தியப்பாடு தான் இருக்குது.
மூதூர்ல இருந்து வெளியேறும் போது என்னென்ன மாதிரி பாதைகளை நீங்கள் பயன்படுத்துவீர்கள்? சாதாரணமாக இப்போது என்னென்ன மாதிரியான பாதைகளை பயன்படுத்தக்கூடியதாக இருக்கிறது அல்லது முற்றுமுழுதாக படகு வசதிகளை தான் நம்பி இருக்கிறீர்களா?
நாங்கள் ஓ படகு வசதியை தான் எங்களுக்கு இப்போ தேவை. இப்போ நாங்கள் தற்காலிகமாக ஒரு மூணு ரெண்டு படகுகளை வந்து பாவிச்சுட்டு இருக்கிறோம். மற்றபடி வந்து எங்களுக்கு டிராக்டரோ பெரிய வாகனங்கள் கூட போய் யூஸ் பண்ண இயலாத அளவுக்கு இன்னொரு முகாமுக்கு கொண்டு போய் நாங்கள் உணவுகளையோ அவங்களுக்குரிய ட்ரீட்மெண்ட்களையோ கூட செய்யறதுக்கு கொஞ்சம் சிக்கலாக இருக்குது எங்களுக்கு.
தங்க ஓகே. மருத்துவ வசதிகள்?
மருத்துவ வசதிகள் எங்க இருக்குது. அது நாங்கள் அவங்களுக்கு அவங்கள வந்து உடனடியாக நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் செய்கிறோம். அவங்களுக்கு சில எம்ஓஹெச் எல்லாம் வந்து எங்களை ஒரு முகாமுக்கும் போகிறாங்க, போய் அதை மாதிரி ட்ரீட்மெண்ட் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதாவது ஆயுர்வேதிக் அவங்கள வந்து ஒரு முகாமுக்கு போய் அந்த அந்த மெடிசின் ஃப்ரீ மெடிசின்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ம் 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 ம்
இந்த வெள்ள நிலை இப்போது மூதூர் தாண்டி இன்னும் சில பிரதேசங்களுக்கு அச்சுறுத்தலாக மாறியிருக்கிறது. அது திருகோணமலை நகரப்பகுதி வரைக்கும் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
வாய்ப்புகள் இருப்பதாக தென்படுகிறது.
ம் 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 ஓகே யாசிர், அங்கே இருக்கிற தகவல்களை எங்களோடு பகிர்ந்ததுக்கு நன்றி.
ஓகே ஓகே நன்றி.
மீண்டும் நாங்கள் ஏதாவது அவசரமாக தேவைப்பட்டால் உங்களை அழைப்பில் நாங்கள் மீண்டும் எடுத்துக்கொள்வோம், சரியா?
ஓகே நன்றி நன்றி நன்றி. Okay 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 okay.
okay, நன்றி நன்றி நன்றி. சில அரசாதி அரசாதிகாரிகளுக்கு அழைப்பு ஏற்படுத்துகின்ற பொழுது கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே
உண்மையில் நாங்கள் உங்களை மதிக்கிறோம். எங்களுக்கு தெரியும் நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கீங்க, மக்களோட மக்களாக களத்தில் இருந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள்.
நிச்சயமாக நிச்சயமாக
ஆனால் அங்கிருந்து வரக்கூடிய செய்திகளை உங்களிடமிருந்து மாத்திரம்தான் நாங்கள் சரியான தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும்.
ம்
ஆக அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் நாங்கள் உங்களுக்கு அழைப்பை எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நிச்சயமாக நிச்சயமாக.
இல்லையா?
எனவே தொடர்ச்சியாக இணைந்து கொள்ளுங்கள். கேட்டுக்கொண்டிருக்கிற மக்கள், அதனை அண்டிய பிரதேசங்களில் இருக்கிற மக்கள், இளைஞர்கள் விரைந்து சென்று மேலதிகமாக உதவிகள் தேவைப்பட்டு கொண்டே இருக்கும். ஒவ்வொருவரும் இணைந்து இந்த களப்பணியை இந்த மாதிரியான நேரத்தில் தான் எங்களால் உதவ முடியும் இல்லையா?
நிச்சயம்
எனவே எப்படிப்பட்ட நல்லுள்ளங்களெல்லாம் இந்த நேரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வசித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் கண்கொள்ளாக பார்த்து கொண்டிருக்கிறோம், கண் முன்னாய் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
கண்ணூடாக
எனவே நீங்களும் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கிற மக்கள் முடிந்தளவு உதவிகளை செய்யுங்கள், விரைந்து சென்று களப்பணியில் ஈடுபடுங்கள் என்று நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம். தேவையானவற்றை முடிந்தளவு நீங்கள் உதவி செய்யுங்கள். மீண்டும் இன்னும் சில
இணைந்து கொள்ளலாம். நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி தான் இந்த மூதூர் மூதூர் பிரதேசத்தை பற்றி பேசும்போது மூதூர் மாத்திரமில்லாமல் கிண்ணியா, சூரியபுரம் போன்ற பகுதிகளிலும் வெள்ளம் பரவியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்
அங்கு நீர்மட்டம் தொடர்ச்சியாக அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஆக அங்கிருந்து வெளியேறக்கூடிய மக்கள் பாதுகாப்பாக இடங்களுக்கு வெளியேற வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருந்தன. அந்த அறிவுறுத்தல்களை சரியாக பின்பற்றி மக்கள் வெளியேறியிருப்பார்கள் என்று நம்புகிறோம். இக்கட்டான சூழலில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவுவதற்கு அரசு எப்போதும் தயார் நிலையில் இருக்கிறது. ஒன்று ஒன்று ஏழு ஒன்று ஒன்று ஆறு என்கின்ற இலக்கத்தோடு தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய தேவைகளை தெரிவிக்க முடியும். விளையாடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த தொலைபேசி இலக்கத்தை மீண்டும் ஒரு முறை அறிய தருகிறோம்.
ஒன்று ஒன்று ஏழு ஒன்று ஒன்று ஆறு.
ஓகே, தொடர்ச்சியாக இணைந்து கொள்ளுங்கள் சூரியனோடு. மீண்டும் மற்றொரு நிலையில் சந்திப்போம். இப்போதைக்கு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
Weather updates on Sooriyan F M. Weather updates on Sooriyan F M.
நூற்று மூன்று தசம் ஆறு hundred and three point six நூற்று மூன்று தசம் நான்கு.